ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தூய திருக்குடும்பத்தினுடைய விழாவை பங்கின் குடும்ப விழாவாக மிகுந்த பக்தி சிறப்போடு நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய விழாவினுடைய நான்காம் நாள் இன்றைய நாளில் உங்கள் பாசமிகு பங்கு தந்தையோடு இணைந்து, என்னுடைய நண்பர் தந்தை காட்ஃப்ரே அவர்களோடு இணைந்து இந்த விழா மகிழ்ச்சியிலே பங்கு கொள்வது கடவுளுக்கு நன்றி, எனக்கு மகிழ்ச்சி. உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பான திருமண வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி. உண்மையிலே கடவுள் உங்களை அபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசிரை கொடுத்து உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிக்க, நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் ஆசீர் ஆசிர்வதிக்கப்படும். நீ ஆசிர்வதிப்போரை நானும் ஆசிர்வதிப்பேன், நீ சபிப்போரை நானும் சபிப்பேன், உன் இனத்தை பெரிய இனமாக்குவேன் என்று அபிரகாமுக்கு கொடுத்த ஏழு ஆசிர்வாதங்களால் கடவுள் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிரப்ப வேண்டும் என்று இந்த நாளிலே உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். முன்னாடிலாம் ஃபாதரை பார்த்தா சாமி சர்வேஸ்வரன் தோத்துறோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபாதரை பார்த்தா ஹாய் ஃபாதர், ஹலோ ஃபாதர், நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்ற தன்மை மாறி இருக்கின்றது. ஆடியில் காற்றடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும். இப்போ காற்று நல்லா சொலட்டி சொலட்டி அடிக்கி மழையை காணும். எதிர்பார்க்கின்ற நேரத்தில் மழை இல்லை. பருவநிலை மாறி இருக்கின்றது. முன்னாடி எல்லாரும் பாட்டி வீட்டில் பிறந்தோம், அதனால் அடிக்கடி பாட்டி வீட்டுக்கு போனோம். இப்போ எங்கே பிறக்கிறோம்? ஆஸ்பத்திரியில் பிறக்கிறோம். அதனால் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். நம்முடைய உடல்நிலை மாறி இருக்கின்றது. முன்னாடி ரொம்ப குண்டாக இருந்தால் என்னாச்சு, எதுவும் தைராய்டா அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்போ ஒல்லியாக இருந்தால் முன்னாடி ஸ்லிம்மாக இருக் ஸ்லிம்மாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுகரா அப்படின்னு கேட்குறாங்க. மாறி இருக்கின்றது. இவ்வாறு பல காரியங்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கை சூழலிலே மாறி இருக்கின்றது. ஆனால் நாம் இந்த கத்தோலிக்க விசுவாசத்திலே மாறாமல் எதிர்நோக்கு ஒரு நாளும் எங்களுக்கு ஏமாற்றத்தை தராது என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டினுடைய மைய செய்தியும் இதுவாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இன்றைய நான்காம் விழாவில் எத்தகைய எதிர்நோக்கை நாம் கொண்டிருக்க வேண்டும்? அது என்ன அப்படின்னா, அன்னை மரியாளுக்கு இருந்த எதிர்நோக்கு, அன்னை மரியாளுக்கு இருந்த முன்மாதிரி நம்முடைய வாழ்க்கையினுடைய எதிர்நோக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தலைப்பின் அடிப்படையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது அப்படின்ட்டு முதல் நாளில் உங்களுக்கு பிரசங்கம் வச்சுருப்பாங்க. அது எந்த நூல், எந்த அதிகாரம், எந்த வசனம் யாராவது சொன்னால் கண்டிப்பாக ஒரு பரிசு கொடுத்து.
ரோமையர், சூப்பரா சொன்னீங்க. ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கண்டிப்பா உங்களுக்கு பரிசு கொடுப்போமா? சரியா? அப்போ எதிர்நோக்கு ஒரு நாளும் ஏமாற்றத்தை தராது என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஜூபிலி ஆண்டை துவங்கி இருக்கின்றோம். இது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நம்பிக்கை தர வேண்டும்? அன்னை மரியாளுக்கு இருந்தது போன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு தர வேண்டும். இன்று வருகை பவனியில் அவ்வளோ பேர் புடைசூழ எங்களை யாரும் அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மனசுல ஒரு தைரியமா இருந்துச்சு. அந்த அளவிற்கு புடைசூழ எங்களை அழைத்து வந்தீர்கள். எதற்காக? நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். அது எப்படிப்பட்ட எதிர்நோக்கு? அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய ஒரு எதிர்நோக்கு. அதை நாங்கள் வாழ்வோம், அதை செயல்படுத்துவோம் என்ற ஒரு வாஞ்சையோடு வந்திருக்கின்றீர்கள். எங்கெல்லாம் எதிர்நோக்கு இருக்கின்றதோ அங்கு ஒரு தேடல் இருக்கும். எங்கெல்லாம் எதிர்நோக்கு இருக்கின்றதோ அங்கு காத்திருத்தல் இருக்கும். எங்கெல்லாம் எதிர்நோக்கு இருக்கின்றதோ அங்கு அர்ப்பணித்தல் இருக்கும். இந்த மூன்றும் அன்னை மரியாளிடம் காணப்பட்டது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாள் நமக்கு விடுக்கின்ற அழைப்பாக இருக்கின்றது. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாரை முன்மாதிரியாக கொண்டிருக்கின்றோம்? நிறைய பேர் திருமண நாளன்று சொல்வார்கள், நீங்கள் பூவும் நாரும் போல நகமும் சதையும் போல வாழுங்க அப்படின்லாம் சொல்லி வாழ்த்துவாங்க, உங்களை வாழ்த்திருப்பாங்க. நான் சொல்வது, நீங்கள் உங்கள் பெற்றோர் போல வாழுங்கள். இவ்வளவு நாளாக உங்களை பாதுகாத்து பராமரித்து ஒரு திருமண வயதிற்கு உங்களை கொண்டு வந்து இந்த திருமணத்தை நல்ல முறை நடத்துவதற்கு எல்லாம் உதவி செய்திருக்கின்றார்கள் அல்லவா? உங்கள் பெற்றோர்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரிகளாக கொள்ளுங்கள். எத்தனை பேர் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை முன்மாதிரிகளாக கொண்டிருக்கின்றீர்கள்? இன்றைய நாள் அன்னை மரியாளை ஒரு முன்மாதிரியாக வைத்து வாழ நம்மை அழைக்கின்றது. தேங்காய் சட்னி பிடிக்குமா, தக்காளி சட்னி பிடிக்குமா? ஆண்கள்கிட்ட கேட்டால் தேங்காய் சட்னி பிடிக்கும் அப்படிம்பாங்க. பெண்கள்கிட்ட கேட்டால் சட் தக்காளி சட்னி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தக்காளி சட்னி கரகரன்று சீக்கிரம் அரைச்சி போட்டுடலாம், அப்படி தானே? தேங்காய் சட்னி கொஞ்சம் கஷ்டம், நத்திர நர நரன்று கிடக்கும் இல்லையா? ஆ தேங்காய் அரைக்கிற கஷ்டம். மிக்சியில் போட்டாலும் பாருங்கள், அது கடைசியில் ஒரு துண்டு இப்படி கிடக்கும். தேங்காய் சட்னி, தேங்காய் தன்னை ஒரு நாளும் விட்டு கொடுக்காது. ஆனால் தேங்காய் சட்னி இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு, அடுத்த நாளே அவுட். ஆனால் தக்காளி சட்னி அது தன்னை அழகாக விட்டு கொடுக்கும். அடுத்த நாள் சாப்பிடலாம், அடுத்த நாளும் வச்சு சாப்பிடலாம், அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்றாங்க, கொஞ்ச நாள் நீடித்து போகும். அப்போ இன்று அன்னை மரியாளை நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாக கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னை மரியாள் திருக்குடும்பத்திற்காக தன்னை எவ்வாறு விட்டு கொடுத்தாரோ, அதன் மூலமாக அந்த திருக்குடும்பத்தினுடைய வளர்ச்சியில் அவர் பங்கெடுத்தாரோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட வளர்ச்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்பது இன்றைய நாள் நமக்கு தருகின்ற அழைப்பு. இன்றைய நாள் எங்களை பவனியாக அழைத்து வந்தவர்கள் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அன்னை மரியாள் நான்கு இல் ஆறு இல்லங்களில் வாழ்ந்திருக்கின்றார்கள். எந்த இல்லம்? ஆறு இல்லங்களில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். எந்த இல்லம்? எலிசபெத்தம்மாள் இல்லம், நேர எலிசபெத்தம்மாள் இல்லம். ஆ, அப்புறம் ஆ கானாவூர் இல்லம், கானாவூர் திருமணம். வேற நாசரேத்து இல்லம். நாசரேத்து யார் ஊரு? யோசேப்பினுடைய ஊர். சரியா? நாசரேத்து இல்லம். அடுத்து என்ன நீ கூட்டி கழிச்சு பார்த்தாலும் மூணு தானப்பா வருது அப்படின்ட்டு. ஆ வேற இன்னைக்கு இன்னைக்கு முதல் வாசகம் கேட்டீங்களா? முதல் வாசகம் கேட்டீங்களா? அங்கு திருத்துதர்களோடும் சில பெண்களோடும் அன்னை மரியாள் மேல்மாடி அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். சரியா? அப்போ நான்காச்சு. என்ன அன்னை மரியாள் பிறந்த விட்டு மறந்துட்டீங்க பத்திலாம். ஆ சுவக்கின் அன்னம்மாளுடைய வீடு. அப்போ மொதல் வீடு அது. அடுத்து என்ன ஒரு வீடு கண்டுபிடிச்சா இதே மாதிரி உங்க பரிசு கொடுத்துருவோமா? ஆ இயேசுனுடைய அன்பு சீடர் அவற்றை இயேசு சொல்றாருலா? ஆ யோவானுடைய வீடு. அப்போ என்ன வீடுலாம்? அன்னை மரியாள் பிறந்த வீடு, அன்னை மரியாள் புகுந்த வீடு, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த வீடு, அடுத்து கானாவூர் வீடு, அடுத்து அன்பு சீடருடைய வீடு, அடுத்து மேல்மாடி வீடு. இந்த வீடுகளில் ஆறு இடங்களிலும் அன்னை மரியாள் சென்றபோது அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு மாறியது? அதுதான் அன்னை மரியாளுடைய முன்மாதிரியான வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இந்த ஆறு வீடுகளிலும் முதல் வீடு அன்னை மரியாள் பிறந்த இடம். இந்த இடத்தில் தான் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகின்றது. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், கருத்தரித்த ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். முதன் முதலாக கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன வீடு அவர் பிறந்த வீடு, சுவக்கின் அன்னம்மாளுடைய வீடு. இந்த வீடு எப்படிப்பட்ட வீடு அப்படின்னா ஒரு காத்திருத்தல், எதிர்பார்த்த வீடு. அன்னை மரியாள் சுவக்கின் அன்னம்மாளுக்கு ஒரு முதிர்ந்த வயது, அவர்கள் ஒரு குழந்தைக்காக எதிர்நோக்கி காத்திருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் அன்னை மரியாள் பிறக்கின்றார். அங்கு நான்காயிரம் ஆண்டுகளாக யூத பெண்மணிகள் ஒவ்வொருவரும் காத்திருந்த அந்த நிகழ்வானது அங்கு அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்தேறுகின்றது. இவ்வாறு ஒரு காத்திருத்தலின் வீடு, அந்த வீட்டில் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகின்றது. எனக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. கபிரியேல் வானதுதரை கடவுள் அனுப்பி ரெண்டு பேருக்கு மங்கள வார்த்தை சொல்ல சொல்கின்றார். ஒன்று அன்னை மரியாள், இன்னொன்று யாரு? ஆ செக்கரியா. செக்கரியாவுக்கும் கடவுள் தன்னுடைய வானதூதர் கபிரியலை அனுப்பி மங்கள வார்த்தை சொல்ல சொல்லுகின்றார். அவர் சொல்லுகின்றார், நீர் உம்முடைய முதிர்ந்த வயதில் உம்முடைய மனைவி உமக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார், அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். அந்த குழந்தையினுடைய பெயர் என்ன அப்படின்னு யோவான் என பெயரிடுவீர் என்று சொல்லுகின்றார். இப்போ சக்கரியா ஆண்டவர் ஆண்டவருடைய தூதருடைய வார்த்தை உடனே ஏற்றுக்கொண்டாரா? ஏற்றுக்கொண்டாரா? இல்லை. அவர் ஒரு கேள்வி கேட்கின்றார். என்னது? இது எப்படி நிகழும்? நான் வயது முதிர்ந்தவனாயிற்றே, என்னுடைய மனைவியும் வயது முதிர்ந்தவளாயிற்றே. சரியான கேள்வி. அடுத்து அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகின்றது. அன்னை மரியாள் கேள்வி கேட்டாங்களா? கேட்கலையா? கேட்டாங்க. இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே. எனக்கு கேள்விதான். சக்கரியாவும் கேள்வி கேட்கின்றார், அன்னை மரியாளும் கேள்வி கேட்கின்றார். சக்கரியாவுக்கு வாய்ப்பூட்டு. இது ஆண்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதி போல தெரிகிறது. சக்கரியாவுக்கு வாய்ப்பூட்டு, அன்னை மரியாளுக்கு இயேசுவை பெற்றெடுக்கின்ற பேர் வழங்கப்படுகின்றது. எதற்கு இந்த ஒரு பாகுபாடு அப்படின்னு அழகான வரலாற்று பின்னணி இருக்கு. சக்கரியா கடவுளின் ஆலயத்தில் அவர் குருவாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு பழைய ஏற்பாட்டு சட்டங்கள் அதில் நடந்தது எல்லாமே தெரியும். பழைய ஏற்பாட்டில் வயதானவர்கள் குழந்தை பெற்றிருக்கின்றார்களா? பெற்றிருக்கின்றார்களா? பெற்றிருக்கின்றார்கள். அபிரகாமனுடைய மனைவி சாரா, அபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தபோது அவருக்கு வயது என்னது? நூறு. நூறு. அடுத்து சாமுவேலுடைய தாய் அன்னா முதிர்ந்த வயதில் சாமுவேலை பெற்றெடுக்கின்றார். இது எல்லாம் தெரிந்து கொண்டு சக்கரியா கேட்கின்றார், இது எப்படி நிகழும்? நான் வயது முதிர்ந்தவனாயிற்றே, என்னுடைய மனைவியும் வயது முதிர்ந்தவளாயிற்றே, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா கடவுள்கிட்ட கேள்வி கேட்கா அப்படின்ட்டு அவருக்கு வாய்ப்பூட்டு. ஆனால் வரலாற்றில் இதுவரை ஒரு கன்னி கருத்தாங்கி குழந்தையை பெற்றது இதுவரை நடந்ததும் இல்லை, இனிமேல் நடக்கப் போவதும் இல்லை. எனவே அன்னை மரியாவுடைய கேள்வி சரி, இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே. அப்போ அன்னை மரியாள் வாழ்ந்த முதல் வீடு அது ஒரு எதிர்பார்ப்பின் வீடு. அந்த எதிர்பார்ப்பு அன்னை மரியாளுடைய வார்த்தையிலே நிறைவேறுகின்றது. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். முதலாவது. இரண்டாவது, அன்னை மரியாள் புகுந்த வீடு நாசரேத் வீடு. இந்த நாசரேத் வீட்டிலிருந்து ஒவ்வொருவரும் பாருங்கள், தந்தை கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். யோசேப் தூங்கச் செல்லும் முன் குழப்பத்தோடு செல்வார், தூங்கி எழுந்தவுடன் அன்னை மரியாவை ஏற்றுக்கொள்வார். இயேசு என்னை அனுப்பிய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது என்னுடைய உணவு, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது திருவுளப்படியே எனக்கு நிகழட்டும். இந்த மூன்று பேரும் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றிய ஒரு வீடு நாசரேத்து வீடு. இது இரண்டாவது வீடு. மூன்றாவது எலிசபெத்தம்மாள் இல்லம். எலிசபெத்தம்மாளை சென்று ஐன் கரீம் என்ற அவருடைய நாட்டிற்கு சென்று அன்னை மரியாள் சந்திக்கின்றார். சந்தித்த உடனே எலிசபெத்தம்மாள் என்ன வார்த்தை சொன்னாங்க? அருள் நிறைந்த மரியனுடைய இரண்டாவது பகுதி, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எவ்வாறு? உம் வாழ்த்துரை என்னுடைய காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேரு வகையால் துள்ளிற்று அப்படின்ட்டு அன்னை மரியாளை வாழ்த்துகின்றார். ஆனால் அந்த வீடு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இருளடைந்திருந்த வீடு. லூக்கா நற்செய்தி முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் யாராவது வாசித்தா நல்லா இருக்கும். ஒரு இருளடைந்திருந்த வீடு. நம்ம வீட்டில் யாராவது குழந்தை பேர் பெற்று விட்டார்கள் அப்படின்னோடனே ஆம்பளைகளுக்கு எல்லாருக்கும் மீசையை முறுக்கி விட தோணும். ஆ, நான் அப்பாவாயிட்டேன், அந்த வீட்டில் உள்ள தாத்தா பாட்டி நான் தாத்தாவாயிட்டேன் அப்படின்ட்டு. இந்த அம்மாவுக்கு நான் கடவுள் என்னை தாயாக்கி விட்டார் அப்படின்ட்டு மகிழ்ச்சி இருந்திருக்கணும். யாராவது ஒன்று இருபத்தி நான்கு வாசிங்க. ஐந்து மாதம் அளவும் அவர் பிறர் கண்ணில் படாதிருந்தார். பாருங்க, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் குழந்தையை கருத்தாங்கி இருக்கிறேன், ஒரு மகிழ்ச்சியான செய்தி அவர் ஊர் ஊராவே சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆனால் அவர் அவமானத்தில் கூனி குறுகி போனார். யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, இது ஒரு இகழ்ச்சி, இவ்வளோ வயது முதிர்ந்த நிலையில நான் கருத்தரித்திருக்கிறேன் என்பது அவர் இகழ்ச்சி என்று நினைத்து ஒரு இருளடைந்து காணப்பட்ட அந்த வீட்டிற்கு அன்னை மரியாள் செல்லுகின்றார். அப்பொழுது எலிசபெத்தம்மாள் சொல்கின்றார், உம்முடைய வாழ்த்துரை என்னுடைய காதில் விழுந்ததும் என்னுடைய வயிற்றில் உள்ள குழந்தை அக்களிப்பால் துள்ளிற்று. அப்ப அன்னை மரியாள் சென்ற அந்த வீடு இருளிலிருந்து ஒளிக்கு கடந்து செல்கின்றது. அடுத்த வீடு கானாவூர் இல்லம். அங்கும் அன்னை மரியாளுடைய காலடிகள் படுகின்றது. யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். கலிலேயாவில் உள்ள கானாவூரில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு அழைப்பு பெற்றிருந்தனர். அன்னை மரியாள் அங்கு இருந்தார். இந்த கானாவூர் திருமணம் என்னாச்சு? இந்த கானாவூர் திருமணம், அந்த வீடு எப்படிப்பட்ட வீடு அப்படின்னா ஒரு அவமானத்தின் வீடு. ஐயோ, திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது, வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா என்ன வீடு இல்லையா? ஒரு அவமானத்தின் வீடு. அங்கு அன்னை மரியாள் செல்லுகின்றார். அவருடைய வார்த்தைகள், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அதன்படியே அந்த அவமானத்தின் வீடு மகிழ்ச்சியினுடைய நிறைவினுடைய வீடாக மாறுகின்றது. அடுத்த வீடு அன்பு சீடரின் இல்லம். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இதோ உன் தாய் என்று சிலுவை அடியில் அன்னை மரியாளை யோவானிடம் இயேசு கையளிக்கின்றார். இந்த யோவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, யோவானை பற்றி இரண்டு குறிப்புகள் வருகின்றது. அவர், ஆண்டவரே, இந்த சமாரியர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே இவர்கள் மேல இடி வந்து இவர்களை, இந்த நெருப்பு விழுந்து இவர்களை அழித்து விடட்டும். ஆண்டவரே, என் பக்கத்து வீட்டுக்காரன் என் கூட நல்லா இல்லை, அவன் விளங்காம போட்டு, அந்த மாதிரி தான் இந்த யோவான் அப்படிப்பட்ட ஆள். ஆனா அந்த அதாவது எனக்கு பிடிக்காதவன் நல்லா இருக்கக்கூடாது, விளங்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு மனிதர். இரண்டாவது, அவருடைய தாயோட வந்து இந்த இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் அரசுரிமையில் மாட்சியோடு வருகின்ற போது உங்களில் ஒருத்தர் எங்களில் ஒருத்தர், ஒருவர் வலதுபுறமும் இன்னொருத்தர் இடதுபுறமும் இருக்கணும். அதிகாரத்தை விரும்பிய ஒரு மனிதர் யோவான். அந்த யோவான் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அதிகாரத்தினுடைய வீட்டுக்கு அன்னை மரியாள் செல்லுகின்றார். அவர் சென்ற பின்னால் அது அப்படியே மாற்றம் பெறுகின்றது. இந்த யோவான் கடைசியில் இயேசு இறந்து கரல் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார். ரெண்டு பேர் மகதலா மரியா சொல்லுகின்றார், இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேர் ஓடுறாங்க. ஒன்று யோவான், இன்னொன்று இன்னொன்று யாரு? பேதுரு. ஓட்டப்பந்தயம் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல தான் தொடங்கிச்சு. யார் முதல்ல ஓடி போனா? யார் முதல்ல ஓடி போனா? யோவான் முதல்ல ஓடி போயிட்டு, நம்ம ஓடி போனா படார்னு உள்ள போயிருப்போம். அவர் போகலை. இயேசு இந்த பேதுருவின் மேல் என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று அவருக்கு அனைத்து அதிகாரங்களையும் கொடுத்திருக்கின்றார். திருச்சபையினுடைய தலைவர் முதல்ல உள்ள போகட்டும் அப்படின்ட்டு அவருக்கு இடம் விட்டு இவர் பின்னால் நின்று கொண்டிருக்கின்றார். அதிகாரத்தின் வீடு அன்னை மரியாள் உள்ளே புகுந்த பின்னால் அவர் அந்த அதிகாரத்திற்கு மதிப்பு கொடுக்கின்ற ஒரு இடத்திற்கு நகர்ந்து கொள்ளுகின்றார். கடைசி வீடு இன்று நாம் வாசிக்க கேட்ட முதல் வாசகம், மேல் மாடி. இந்த சீடர்கள் இயேசு இறந்த பின்னால் அவர்களுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை எல்லாமே போய்விட்டது. அதனால்தான் பேதுரு சொல்கின்றார், நான் மீன் பிடிக்கப் போகின்றேன். இந்த உலகத்துல மிக மோசமான ஒரு நிலை, இழிநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, விட்டுட்டு வந்த தொழிலுக்கு திரும்ப போறது. விட்டுட்டு வந்த இந்த தொழிலுக்கு என்ன வரவே மாட்டேன்டா அப்படின்ட்டு நினைச்ச தொழிலுக்கு திரும்ப செல்வது. அவர் சொல்லுகின்றார், மீண்டும் மீன் பிடிக்கப் போகின்றேன். அப்படிப்பட்ட நம்பிக்கை இழந்த சூழ்நிலை. இரண்டாவது, இரண்டு சீடர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு செல்லுகின்றார்கள். இப்படிப்பட்ட அவநம்பிக்கை நிறைந்த சூழ்நிலையில் அன்னை மரியாள் அவர்களோடு மேல் மாடியில், இந்த மேல் மாடினது என்ன என்னது? இயேசு தன்னுடைய சீடர்களோடு திருவிருந்தை ஏற்படுத்திய இடம். அந்த இடத்தில் அன்னை மரியாள் அவர்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார், நம்பிக்கை கொடுக்கின்றார். எனவே அன்னை மரியாளை நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாக கொண்டால், அன்னை மரியாள் சென்ற வீட்டிலெல்லாம் என்னென்ன நடந்துச்சோ அது நம்முடைய வருகையிலும் நம்முடைய செல்கையிலும் நடக்க வேண்டும். இது உண்மையிலே நடந்துச்சு அப்படின்னா இன்று நாம் கொண்டாடுகின்ற நான்காம் திருவிழா அர்த்தமுள்ள விழா. கடைசியில் ஒரு வீடு இருக்கு. எந்த வீடு? கடைசியில் ஒரு வீடு இருக்கு. என்னடா ஆறு தானே கேட்டார், இப்போ ஏழாவது வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு நினைக்கிறீங்க. அது நம்முடைய உள்ளம்தான். இந்த உள்ளத்தில் நாம் உண்மையிலே அன்னையைப் போல நாம் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளவும். இன்னைக்கு முன்னுரையில் அழகா சொன்னாங்க, தாழ்ச்சி, அன்பு, பிறர் நலம், என்று நான்கு சொன்னார்கள். இதை போல நம்முடைய உள்ளத்தில் நிறைந்திருந்தால் உண்மையிலே அன்னை மரியாளுக்கு இருந்த அதே முன்மாதிரியான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும். அதற்கான அருளை இந்த நாளில் இந்த திருப்பலியை தொடர்ந்து கேட்டு மன்றாடுவோம். சினிமாக்காரர்களிடம் முன்மாதிரியை எதிர்பார்க்காதீர்கள். அரசியல் வியாதிகளிடம் முன்மாதிரியை எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் திருக்குடும்பத்தினுடைய முன்மாதிரியா நம்முடைய தாயிடம் அந்த முன்மாதிரியை எதிர் எதிர்பாருங்கள். நிச்சயமாக தாய் நம்முடைய குடும்பங்களை ஆசிர்வதிப்பார், நிறைவு செய்வார். ஆமென்.